வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் Wrestling Warrior Tamil தியா பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி எதை பற்றி பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் நான் AEW என்ன நடந்தது வந்து தமிழில் பார்க்க போகிறோம். ஸோ First time நம்ம Channel-க்கு வந்தீங்கன்னா அந்த வீடியோ லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் ஐக்கான் ஆல் வச்சுக்கிட்டிங்கன்னா WWE AEW wrestling பற்றிய சுவாரஸ்யமான செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வாரம் டைனமிக் கிக் ஆஃபே பார்த்தீங்கன்னா நம்ம கொனுஸ்கே டக்காஸ்டா ஆரஞ்சு கேசிடிக்கான ஒரு கான்டினென்டல் கிளாசிக் மேட்ச் நடந்துச்சு. ஸோ ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆரஞ்சு கேசிடி எப்போயும் நம்ம ஆப்போனண்ட்ஸில் வெறுப்பேற்றுற மாதிரி தான் நம்ம பேண்ட்டுக்குள்ளே கை விட்டு வெறுப்பேற்றினார். ஸோ என்ன இருந்தாலும் நம்ம டக்காஸ்டா வந்து பார்த்தீங்கன்னா IWGPயோட வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் நிலையில் இருக்கார். ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் அவராக ஜெயிப்பாங்கன்னு நினச்சேன். ஸோ அதே மாதிரி தான் நடந்துச்சு. ஸோ என்ன இருந்தாலும் இந்த மேட்ச்சில் நம்ம ஃபேன்ஸோட அந்த ஆரஞ்சு கேசிடியால் நம்ம IWGP world heavy சாம்பியனான ஆல்ஃபா கொனஸ்கே டக்காஸ்டாக்கு முன்னாடி நிற்க முடியல. ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா அவரோட சிக்னேச்சர் மூவான ஃபால்கன் ஏரோ போட்டு நம்ம ஆரஞ்சு கேசிடி பீட் பண்ணி கான்டினென்டல் கிளாசிக்கில் 3 பாயிண்ட்ஸ் நம்ம ஆல்ஃபா கொனஸ்கே டக்காஸ்டா ஜெயிச்சிருப்பார். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கான்டினென்டல் கிளாசிக் தான் நம்ம ராட்ரிக் ஸ்ட்ராங் வர்சஸ் மஸ்காரா டொராடாக்குள்ள சிங்கிள்ஸ் மேட்ச் தான். ஸோ ஸ்டார்டிங்லேருந்து சரி நம்ம ராட்ரிக் ஸ்ட்ராங் தான் கொஞ்சம் பில்டப் பண்ணியிருந்தார். ஸோ நானும் பார்த்தேன், நம்ம ராட்ரிக் ஸ்ட்ராங் ஜெயிக்க வச்சிருவார், அதுவும் இல்லாமல் நம்ம ராட்ரிக் ஸ்ட்ராங் நல்லா ஜெயிச்சிருவான்னு பார்த்தேன். ஆளுக்கு AEWக்கு வந்தது இந்த வயசாயிட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா கிட்டத்தட்ட ரொம்ப ரொம்ப மேட்சை தோற்றுக்கிட்டே இருக்கார். ஸோ அதே மாதிரி இந்த மேட்ச்லேயும் நம்ம மஸ்காரா டொராடா தோற்றுட்டார். AEW ஆரம்பித்ததும் ஆரம்பித்தாங்க, கான்டினென்டல் கிளாசிக்னு ஆரம்பிச்சதுலேருந்து நம்ம ராட்ரிக் ஸ்ட்ராங்கை எப்படி முக்கிய காட்டணுமோ, எப்படி அடி வாங்க வைக்கணுமோ எல்லாத்தையும் பண்ணிகிட்ருக்காங்க. சும்மா சும்மா ஜான் மாக்ஸ்லியில் மோத வச்சா மட்டும் பத்தாது, ஒரு மேட்சும் ஜெயிக்கிற மாதிரியாச்சும் காமிக்கணும். ஆனால் ஜெயிக்க நல்ல டேலண்டட் ரெஸ்லர், அன்டிஸ்பியூட் ஏரா அன்டிஸ்பியூட் லைட்டில் இருந்தப்போ அவரை யாராலையும் தொட முடியலை, அவ்வளோ பவராக இருந்தார். இப்போ கான்டினென்டல் கிளாசிக் ஆரம்பித்தாலும் கிட்டத்தட்ட 0 பாயிண்டோட கண்டினியூஸ் பண்ணிகிட்ருக்காரு. உங்களுக்காக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கிறிஸ் ஸ்டேட்லேண்ட் வர்சஸ் ஜேமி ஹேட்ரிக்கான ஒரு ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டர்வியூ தான். ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் AEW women's world championship, அதாவது வேர்ல்ட் சென்டர் பேப்பர்வியூவில் பார்த்தீங்கன்னா உமன்ஸ் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்க போகுது. ஸோ அதை பற்றி ஒரு ப்ரோமோ கட் பண்ணுற மாதிரி தான் அந்த வீக்கில் வச்சுருந்தாங்க. ஸோ லாஸ்ட் வீக் நடந்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஜேமி ஹேட்ரை மிஸ்டர் எப்படி சொல்கிறது ட்ரையாங்குலர் மேட்ச் அட்டாக் பண்ணும் போதே நம்ம கிறிஸ்டான் அட்டாக் பண்ணி ஒன்றும் அதாவது பீட்டில் மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கு நம்ம கிறிஸ்டான் நல்லா பேசியிருப்பாங்க. ஆனால் ஜேமி ஹேட்ரு பேசாமல் லைட்டாக மைக்கு கொண்டு வந்து பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம கிறிஸ் ஸ்டாட்லாண்டரை அடிக்க போயிருப்பாங்க. ஆனால் கிறிஸ் ஸ்டாட்லாண்டர் அதெல்லாம் நிறையா பார்த்ததுனால கையை லாக் பண்ணி, அதாவது உன்னை வேர்ல்ட் சென்டரில் பார்த்துக்கிறேன், அங்கே பார்த்துக்கலாம், நீ வின்னரா நான் வின்னரா, கடைசியில் நான் தான் ஜெயிக்க போகிறேன்னு மாதிரி ஜேமி ஹேட்ரு சொல்லியிருப்பாங்க. ஆனால் கிறிஸ் ஸ்டாட்லாண்டர் தான் சாம்பியன் ஆயிடுச்சு பார்த்துக்கலான்னு விட்டுட்டு போயிட்டாங்க.
அதுக்கப்புறம் லைட்டாக ப்ரால் நடந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மேக்ஸ்வெல் ஜேக்கப் ஃப்ரீட்மன், அதாவது நம்ம எம்ஜேஎஃப் இன் ஆக்ஷன், அதாவது கிட்டத்தட்ட லாஸ்ட் வீக் ரிட்டன் கொடுத்து நம்ம AEW world சாம்பியன்ஷிப்பில் அவர் ஏற்கனவே ஜெயித்த மேட்சோட கான்ட்ராக்டை சைன் பண்ணி, அதாவது இன்செர்ட் பண்ணி சாம்பியன்ஷிப் ஆப்பர்ச்சுனிட்டி ஜெயிச்சிருப்பார். ஸோ அதனால் கிட்ட ரெசல் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, ஆல் அவுட்டுக்கு அப்புறம் ரொம்ப ரெசல் பண்ணுற மாதிரி ஒரு மேட்ச் வச்சுருந்தாங்க. அதுவும் யார் ஊர் பேருனே தெரியாத ஒரு AEW ரெஸ்லரை, அதாவது சும்மா லாஸ்ட்டாக கான்ட்ராக்ட் சைன் பண்ணியிருப்பாங்களா, அவரை கூப்பிட்டு வச்சு நம்ம மேக்ஸ்வெல் ஜேக்கப் ஃப்ரீட்மனை ஜெயிக்க வச்சுருந்தாங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த மாதிரி ரெஸ்லர் நம்ம எம்ஜேஎஃப் எங்கே இருப்பார் ஹைட் லெவலில். ஸோ இது நடந்து முடிஞ்சோன்னா நம்ம எம்ஜேஎஃப் பேசலாம் மைக் எடுத்தபோது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மர் AEW world சாம்பியனான நம்ம ஹேங்மேன் ஆடம் பேஜ் மியூசிக் கிட்ட இருக்கும். ஸோ அவங்க நம்ம ஃபேன்ஸ் மத்தியிலேருந்து ஒரு என்ட்ரன்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாரு. ஸோ நீ மட்டும் தான் கொடுப்பியா, இன்னொரு சேலஞ்சரான நம்ம ஸ்டோர் ஸ்டிக்லாண்டு அவர் மியூசிக் ஹிட்டாகி அவர் என்ட்ரன்ஸ் கொடுத்துருப்பாரு. அவரும் நம்ம ஃபேன்ஸ் மத்தியிலேருந்து இறங்குற மாதிரி, எப்படி சொல்கிறது, ரெண்டு பேரும் அந்த ஃபேன்ஸ் க்ரௌட்லேருந்து இறங்குற மாதிரி நின்றுட்டுருப்பாங்க. ஸோ இறங்கி வந்தோடனே நம்ம ஆப்ஸ் டீமை சேர்ந்தவங்க பார்த்தீங்கன்னா ஆப்ஸ் டோஜோன்னு சொல்லி அழைக்கப்படுற ஒரு செக்யூரிட்டி கார்டு டீமை அழைச்சி விட்ற உள்ள ரிங் சைடு அழைச்சிட்ருப்பாங்க. ஸோ அதை நம்ம ஹேங்மேன் ஆடம் பேஜ், ஸ்டோர் ஸ்டிக்லாண்ட், எம்ஜேஎஃப் துவம்சம் பண்ணியிருப்பாங்க. கடைசியில் நம்ம ஸ்டோர் ஸ்டிக்லாண்டு ஹேங்மேன் ஆடம் பேஜும் எம்ஜேஎஃப் அட்டாக் பண்ணுற மாதிரி போய் அவங்க ரெண்டு பேரும் ஸ்ட்ரைக் பண்ணி ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த நம்ம சமோஜோ பேக் ஸ்டேஜ்லேருந்து ஒரு ப்ரோமோ மாதிரி கட் பண்ணியிருப்பார். ஸோ நீங்கள் என்னென்ன அடிச்சிங்க, ஆனால் கடைசியில் AEW world சென்டரில் நான் தான் சாம்பியனாகி ரிட்டன் ஆகி வேர்ல்டு சென்டரில் சாம்பியனாக தான் வருவேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஏற்கனவே இப்போ நம்ம சமோஜா AEW world champion மட்டும் இல்லாமல் இப்போ AEW ட்ரியோ சாம்பியனும் இருக்கார். ஸோ கிட்ட ரெண்டு பெல்ட்ஸையும் அட் the டைமில் ஹோல்ட் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இதெல்லாம் ஒரு மேட்ரு இல்லாத மாதிரி நம்ம ஹேங்மேன் ஆடம் பேஜாக இருக்கட்டும், ஸ்டோர் ஸ்டிக்லண்ட், எம்ஜேஎஃப் எல்லாரையும் கேலி பண்ணி பேசியிருப்பார். நம்ம ஸ்டோர் ஸ்டிக்லண்ட் ஹேங்மேன் ஆடம் பேஜும் கையில் செயின் வளைச்சிட்டு அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஆப்ஸ் டோஜோ வரதுனால நம்ம ஆப்ஸ் டீம் கட்சுரி ஷிபாட்டா வாரோஸ் வரதுனாலையும் இவரும் நம்ம சமோஜோ ப்ரோமோ கட் பண்ணி முடிக்கும் போது நம்ம எம்ஜேஎஃப் அட்டாக் பண்ண ரெடியாக இருப்பார். ஆனால் நம்ம ஸ்டோர் ஸ்டிக்லண்ட் மிஸ் பண்ணி நம்ம ஹேங்மேன் ஆடம் பேஜ் அவரை எம்ஜேஎஃப் அட்டாக் பண்ணுவார். கடைசியாக நம்ம ஸ்டோர் ஸ்டிக்லண்ட் அவரோட சிக்னேச்சர் மூவான ஹவுஸ் கால் மூலம் நம்ம எம்ஜேஎஃப் மேலே போட்டிருப்பாரு. ஸோ எம்ஜேஎஃப் சொல்கிற, ஏன்னா லாஸ்ட் வீக் தான் நம்ம எம்ஜேஎஃப் வந்து கிட்டத்தட்ட நான் தான் ரங்கராய் சைக்கிள் சிம்பு சொல்லுவார்ல அந்த டைலாக் மாதிரி கிட்டத்தட்ட ஃபேன்ஸ் மத்தியிலேருந்தும் சரி, கிட்டத்தட்ட வேர்ல்டு லெவலில் ரெஸ்லிங்கில் மரணமான ஸ்பீச் கொடுத்துருப்பார் அவர் ரிட்டனுக்கு, அவர் ரிட்டன் last week கொடுத்தப்போ.
Never in my life have I met such a selfish, egotistical, narcissistic, bigoted, idiotic, selfish, jealous piece of garbage like you.
So நம்ம ஸ்டோர் ஸ்டிக்லாண்டு குறைச்சப்பட்டுள்ள சொல்கிற மாதிரி இந்த வாரம் இவர் ஸ்பீச் கொடுத்துருப்பாரு.
On top of all that, you are a man that has power, and that right there makes it a toxic combination for any man in this world.
so என்ன தான் நம்ம எம்ஜேஎஃப் நல்ல speech கொடுத்தாலும், ஆனால் ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் ஏஇடபிள்யூவில் மட்டுமே இருக்கிற wrestler MJF.
So quite frankly, that makes you more of a Diddy than I will ever be.
ஆனால் sure Strickland WWE விட்டு பிடிக்கலன்னு சொன்ன ஒரே காரணத்துக்கு அப்புறம் தான் AEW வந்து இவ்வளோ ஃபேன் பேஸ் வச்சிருக்காரு. ஆனால் என்ன இருந்தாலும் எம்ஜேஎஃப் அளவுக்கும் நம்ம ஸ்டோர் ஸ்டிக்லாண்டை வர முடியாது.
I will always be above you, Maxwell, because no matter who I get in the ring with, whether it is my enemy or my ally,
ஏன்னா சாம்பியன்ஷிப் ஜெயிச்சிருந்தாலும் எம்ஜேஎஃப்னு ஒரு லெவல் இருக்குது. அது என்றைக்கும் என்னால் நம்ம ஸ்டோர் ஸ்டிக்லாண்டால் தொடவே முடியாது, நான் அடித்து சொல்லுவேன். ஸோ அதுபோல் நம்ம ஹேங்மேன் ஆடம் பேஜும் சரி, கிட்டத்தட்ட அவனும் sure ஸ்டிக்லாண்டும் ரொம்ப பெரிய ஸ்டோரி build, எப்படி சொல்கிறது, மரணமான ஸ்டோரிலாம் போயிருக்காங்க ஏஇடபிள்யூவில்.
I make them better.
One of the most Epic மேட்சஸ்னே சொல்லலாம்.
I don't care where you ever Go in your life, Max. I don't care whether it is in the wrestling ring, your acting career, or you as a damn husband.
ஆனால் என்ன இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 2v1 attack மாதிரி நம்ம எம்ஜிஎஃப் அடிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி டேக் டீம் நம்ம World செட்டில் கடைசி வரைக்கும் டேக் டீமாக இருக்குமா, அது பீட்டில் ஆகுமா இல்லையா நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
I am a better human being than you will ever be. Now, let me hit one of those little Samoa Joe catchphrases that he wants me to do.
ஸோ அதோட இவங்க ரெண்டு பேரும் ப்ரோமோ கட் பண்ணி நம்ம MJF அடித்து போட்டு செயினை கழுத்தில் நெக்க வச்சு தான் பேசிக்கிட்டே இருந்திருப்பாங்க.
Whose house? And I will see you at World's End, bitch.
So இதோட இந்த ப்ரோமோ கட் ஆகிடுச்சு. ரெண்டு பேரும் அப்படியே எப்படி சொல்கிறது, ஸ்டேஜ் நம்ம எம்ஜிஎஃப் தனியாக விட்டு போயிருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம AEW dynamite diamond ரிங்கான ஃபைனல் match நடந்துச்சு. நம்ம Ring of Honor world champion Bandido versus நம்ம AEW national champion ரிக்வெஸ்ட் நடந்துச்சு. ஸோ லாஸ்ட் வீக் ஒரு பேட்டில் இல்லை, லாஸ்ட் 2 மெம்பர்ஸாக இருந்திருப்பாங்க. ஸோ அதனால இவங்க ரெண்டு பேருக்கு, அதாவது டைமண்ட் ரிங்கான ஃபைனல் மேட்ச் இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்திருக்கும். ஸோ இதில் நோட் பண்ணுற வேண்டிய பாயிண்ட் என்னன்னா, நம்ம பேண்டிடோக்கு துணையாக ப்ரோடி கிங் இந்த மேட்ச் வரைக்கும், அதாவது ஒரு ரிங் சைட் இல்லவே இல்லை. ஆனால் நம்ம ரிக்வெஸ்டனுக்கு துணையாக அந்த கேட்ஸ் ஆஃப் அகோனி, அதாவது நம்ம டோனா லியோனா அண்ட் டாங்கா வந்து இருந்திருந்தாங்க. ஸோ ஸ்டார்டிங்லேருந்து நம்ம எப்படி சொல்கிறது, நம்ம ரெண்டு பேருமே ஹை ஃப்ளையிங், நல்லா ஹை ஃப்ளையிங் எபிலிட்டி உள்ள ரெஸ்லர்ஸ். ஸோ அவங்க ஸ்கில் அண்ட் மூவ்ஸை ஃபேன்ஸ் எப்படி சொல்கிறது பிரமிக்க வச்சாங்க இந்த மேட்ச் ஃபுல்லாகவே. இப்போ மேட்ச்சில் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரோடிடோ, அதாவது பேண்டிடோ பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் கிக் விட்ருவார். அதிலே நம்ம ரிக்கஷன் பாதி அவுட்டாக இருப்பார். ஸோ அதுக்கப்புறம் அவர் சிக்னேச்சரான எக்ஸ்னி வந்து போட ஆரம்பிச்சிருப்பார். அது இல்லாமல் போட்டோன்னே நம்ம ரிக்கஷன் அதுலேயும் பாதி அவுட்டு. ஸோ கிட்டத்தட்ட கடைசியில் அவரோட அந்த செகண்ட் போய் சூப்ளெக்ஸ் போடும்போது நம்ம ரிக்வெஸ்ட், அதாவது கேட்ஸ் ஆஃப் ஆனர் டீமில் சேர்ந்த ரெஸ்லர் அவரை பார்த்துருப்பாங்க. இன்னொரு ரெஸ்லர் அங்கேருந்து ரெஃப்ரி டிஸ்ட்ராக்ட் பண்ணும்போது நம்ம ரிக்வெஷன் லோ ப்ளோ பண்ணியிருப்பார். கடைசியில் நம்ம ரிக்வெஷன் அவரோட சிக்னேச்சர் போகும்போது நம்ம பேண்டிடோ அதாவது ப்ரோடிடோ ரோல் அப் பண்ணி ஃபஸ்ட் டைனமிக் டைமண்ட் ரிங்க்கான சாம்பியன்ஷிப் பெற்றிருப்பார். ஸோ வின் பண்ண கடுப்பை வந்து நம்ம ரிக்வெஷன் நம்ம அதாவது பேண்டிடோ அடிக்க போயிருப்பார். ஆனால் நம்ம அங்கேருந்து வர பார்ட்னரான ப்ரோடி கிங் வந்து நம்ம ரிக்வெஷனை கேட்ஸ் ஆஃப் அங்கனே நம்ம பேண்டிடோ அடிக்க விடாமல் தடுத்திருப்பார். ஸோ நம்ம பேண்டிடோ தான் இப்போதைக்கு டைமண்ட் ரிங்கோட வின்னராகவும் இருப்பார். ஸோ இதெல்லாம் நடந்து கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் நம்ம அதாவது பேண்டிடோ ரியலைஸ் பண்ணியிருப்பார், நம்ம இந்த மேட்சை ஜெயிச்சு டைனமைட் டைமண்ட் ரிங்கை வின் பண்ணுன்றது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ப்ரோடி கிங் அந்த ரிங் அவர்கிட்ட கொடுத்து, ஸோ நம்ம பேண்டிடோ அதை இன்சர்ட் பண்ணி கையில் விரலில் போட்டுட்டு அதுக்கப்புறம் அவரோட அதாவது வின்ன சந்தோஷத்தை அப்போ தான் செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஜுரிலேருந்து ரெக்கவர் ஆன நம்ம டார்பி அதாவது ஃபுல்லாக ரெக்கவராக பாதி தான் ரெக்கவர் இருப்பார். ஸோ அவர் ப்ரோமோ கட் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம NJPW சேர்ந்த கேபிள் கிட் நம்ம டார்பி ஆலனை ஸ்டெப்ஸில் வந்து, அதாவது அந்த கிட்டத்தட்ட ஒரு பாதி ஸ்டெப்ஸ்லேருந்து நம்ம டார்பி ஆலனை தள்ளி விட்டுருப்பாரு. ஏற்கனவே இன்ஜுரியில் இருந்த டார்பி ஆலன் ரொம்ப இன்ஜுரியாக இருப்பார். கிட்டத்தட்ட நம்ம டார்பி ஆலன் ஃபேன்ஸ் எல்லாருமே எப்படி சொல்கிறது ரொம்ப கவலைக்கிடமாக இருந்திருப்பாங்க, waiting for his return. So அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு உமன் சிங்கிள்ஸ் மேட்ச் தான். நம்ம டெத் ரைடர்ஸ் சேர்ந்த மரீனா ஷஃபீர் வர்சஸ் நம்ம AEWயோட க்யூட்டஸ்ட்டு கார்ஜியஸ் பியூட்டிஃபுல்லஸ்ன்னு சொல்லப்படுற நம்ம மீனா ஷிராக்காவை தான். எப்படி NXTயில் ஜேசி ஜெயின் இருக்காங்களோ அதே மாதிரி நம்ம AEWல நம்மளோட க்யூட்டஸ்ட் அண்ட் ஃபேவரட் எப்படி சொல்கிறது நல்ல ஸ்ட்ராங்கஸ்ட் ரெஸ்லரான நம்ம மீனா ஷிராக்காவை தான். ஸோ ஸ்டார்டிங்லேருந்து நல்லா தான் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ஒரு நேரத்தில் நம்ம மரீனா ஷஃபீர் அந்த ஸ்லீப்பர் ஹோலை பேக்கப் எப்படி சொல்கிறது லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ என்ன இருந்தாலும் அதுலேருந்து வெளில வரதுக்கு நல்லா ஃபைட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் நம்ம மீனா ஷிராக்காவை எப்படி சொல்கிறது, நம்ம மீனா ஷிராகோவாலேருந்து அதுலேருந்து வெளில வர முடியாது. ஸோ அதனால் நம்ம மரினா ஷஃபீர் இந்த மேட்ச்சில் ஜெயிச்சிருப்பாங்க. எப்படி சொல்கிறது, என்ன இருந்தாலும் நம்ம எதிர்பார்த்தது ஒன்று, நடந்தது ஒன்று மாதிரி தான் இருக்கும். ஸோ மேட்ச் முடிஞ்சு மேட்ச்சை வின் பண்ணி, என்ன சொல்ல, வின் பண்ணாலும் நம்ம எப்படி சொல்ல, அந்த வெறி அடங்கலைன்னு சொல்லுவாங்களோ அந்த மாதிரி தான் மேட்ச் முடிஞ்சு நம்ம மீனா ஷிராகோவை அட்டாக் பண்ணாங்க. ஸோ அவங்களோட ஃப்ரெண்டான நம்ம டோனி ஸ்டார்ம் வந்து காப்பாற்றுறதுக்கு வந்திருப்பாங்க. ஸோ வந்து அவங்களையும் ஒரே ஒரு நாக் அவுட் பண்ணி ரெண்டு பேரும் மீனா ஷிராகோ மேலேயும் நம்ம டோனி ஸ்டார்ம் படுக்க வச்சு நம்ம மரினா ஷஃபீர் ஸ்டாண்டிங் டாலோட இந்த மேட்சை முடிச்சிருப்பாங்க. அடுத்து மெயின் மேட்சான நம்ம Jungle Boy Jack Perry versus Death Riders வந்து நம்ம பேக்கு தான். கிட்டத்தட்ட இது வந்து எப்படி சொல்கிறது, நம்ம ஜங்கிள் பாய் ஜாக் பெரி நம்ம டார்பி ஆலனுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக நம்ம கான்டினென்டல் கிளாசிக்கில் வந்தாங்க. ஸோ வந்ததுலேருந்து நல்லா தான் ஃபைட் பண்ணிகிட்ருக்காரு. அது இல்லாமல் சொல்ல மறந்துட்டேன், அதாவது 2025க்கான பெஸ்ட்டு ரெஸ்லிங் ப்ரொமோஷனாக நம்ம AEW company win பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட WWE over come பண்ணி நம்ம AEW ஒரு சாதனை பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். 2025ல் என்ன WWE அவ்வளோ பெரிய ரெஸ்லர்ஸ் இருந்தாலும் பெஸ்ட்டு ரெஸ்லிங் ப்ரொமோஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம AEW தான் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்கள் தாட்ஸ் என்னன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜங்கிள் பாய் ஜாக் பெரி நம்ம பேக்கை ஒரு ரோலப் மூலியமாக இந்த மேட்சை ஜெயிச்சு 3 பாயிண்ட் ஜெயிச்சிருப்பார். ஸோ கடைசியில் மேட்ச் முடிஞ்சு செலிப்ரேட் பண்ணுற விதமாக நம்ம வந்து கிறிஸ்மஸ் டே அன்னைக்கு நடந்திருக்கா. ஸோ நம்ம குக்கீஸ் நம்ம லூச்சா சரஸோட நல்லா செலிப்ரேட் பண்ணி நம்ம ஜங்கிள் பாய் ஜாக் பெரி இந்த மேட்சை ஜெயிச்சிருப்பார். ஸோ அதோட இந்த வாரம் AEW dynamite முடித்தாங்க. அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி நம்ம சேனலை இந்த வீடியோ ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆனில் வச்சுங்க. பாய், அடுத்த பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ் டே நண்பர்களே. பாய்.